வணக்கம்ங்க, நாங்கள் Bismillah cars பேசுகிறோம். Bismillah cars பாருங்க, மாருதி Ritz ஒன்று வீடியோ போடலான்னு இருந்தேன். TN 02 AAT 0759 வண்டி நம்பரு, ஃபுல் ஆப்ஷனு, VDI வண்டி சூப்பராக இருந்துச்சுங்க. வண்டி பக்கா கண்டிஷனு, ஒரே ஓனர் வண்டி தான். ஆடு போடலான்னு இருந்தேன். சார் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோவர் தான், செய்யார் கஸ்டமரு வந்தார். அன்றைக்கி நான் இருக்குன்னு வேறு வீடியோவில் இருக்குன்னு காமிச்சேன். அதுக்கே அன்றைக்கி அட்வான்ஸ் கட்டாரு. 4 நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸ் கட்டாரு. அதை ஒரே நாள் 4 வண்டி கொடுத்தல, அதில் 5வது வண்டியாக இதுதான் முடிஞ்சது. இந்த 13 வண்டி போய் இது 14 வண்டி கொடுக்குறேன், 14வது வண்டி கொடுக்குறேன் 5வது நாளில். வண்டி ஷோரூம் கண்டிஷன் இருந்துச்சு. இப்போ வீடியோ ஒன்று ஒன்று போய் எனக்கு ஷாப் அதில் பாருங்கள். இந்த வண்டி கொடுத்துட்டேன். மாருதி Ritz வந்தது நிறைய பேர் கேட்டுருந்தீங்க, வீடியோ போடலான்னு வெயிட்டிங் இருந்தேன். அதெல்லாம் அவர் புக் பண்ணிட்டாரு. புக் பண்ணிட்டு இன்னைக்கு டெலிவரி எடுக்கிறாரு. அட்வான்ஸ் கட்டி 3வது நாள் டெலிவரி எடுக்கிறாரு. இந்த புக்கு கொடுக்குறேன், அவங்க கமெண்ட் சொல்லுவாங்க கேட்டேன்.
நல்லா சிறப்பாக நாங்கள் வண்டி தேடி வந்தோம்.
இந்தாங்க இதை வாங்கிக்கிறேன். ஆ பேசுங்க சார்.
நாங்கள் தேடி வந்தோம், ஏதோ தேடி வண்டி தேடி வந்தோம். கடைசியாக இங்கே வரும்போது நல்லா அன்பாக அரவணைப்பாக எங்களை கூப்பிட்டு எங்களை அருமையான வண்டி எங்களுக்கு கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம், மிக்க மகிழ்ச்சி.
சரிங்க சார். இன்ஜின் எப்படி இருக்கு?
இன்ஜின் எல்லாம் பக்கா இருக்குது, வண்டியும் பக்கா இருக்குது, எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது.
ஏசி எப்படி சார் இருக்கு? ரொம்ப வருஷமாக ஃபாலோ பண்ணுற கஸ்டமர் தான்.
எல்லாம் போகலாம். ஆமாம், நாங்கள் செய்யார்லேருந்து வந்திருக்கோம்.
சரிங்க சார். எங்கேருந்து வந்தீங்கன்னு சொல்லிடுங்க நீங்கள்.
எங்களுக்கு சந்தோஷமாக இருக்குது. விலையும் ஓரளவுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்தாரு.
சரி சார். சரிங்க சார், வச்சுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி.
அதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து வண்டி எடுக்கிறவங்க எடுக்கலாம் வண்டி வந்து, ஏன்னா அன்பாக கொடுக்குறாரு.
சரிங்க சார்.
ரொம்ப சந்தோஷம், மிக மகிழ்ச்சி.
சரிங்க சார், ரொம்ப நன்றி. நன்றி. வண்டி க்ளீனாக இருந்துச்சுங்க, பக்கா கண்டிஷனுங்க, தெளிவான வண்டி. டயர்லேருந்து எல்லாமே நல்லா இருந்துச்சு. சிங்கிள் ஓனரு, 2012 சிங்கிள் ஓனரு, பக்காவாக அந்த வண்டி. வீடியோ போடலாம் தான் நிற்க வச்சிருந்தேன். மாருதி Ritz எடுத்துட்டாங்க. வண்டி தெளிவான வண்டி, ஒரு ஷோரூம் கண்டிஷன் வண்டி. டென்ட்டோ கிராச்சஸ் எதுவுமே இருக்காது, நீட்டாக இருக்குங்க. வண்டி என்ன அட்வான்ஸ் கட்டினாங்களோ அதே மாதிரி தான் வச்சுருப்போம். அட்வான்ஸ் கட்டமாக மாற்றுறது அதெல்லாம் நம்மள்ட்ட எப்பவுமே அந்த பழக்கம் இருக்காது. எல்லாமே தெளிவாக இருக்கும். நீட் அண்ட் குவாலிட்டியில் பக்காவாக கொடுக்குற இடம் Bismillah cars. அதை ஞாபகம் வச்சுன்னு வாங்க. தெளிவாக நல்லா நீட்டாக இருக்கிற வண்டி தான். இதை பாருங்கள், வண்டி உள்ள இன்டீரியர்லாம் க்ளீனாக இருக்கும். பக்கா கண்டிஷன் இந்த வண்டி. வீடியோவில் போடாமல் ஆடு போடாமல் வண்டி விற்பனை ஆயிடுச்சு. ஒரு பக்கா தெளிவான வண்டி, நீட் அண்ட் குவாலிட்டி, எல்லா பக்கமும் தெளிவாக இருக்குங்க. இது ஈவினிங்கில் பிடிக்கிற இருட்டு ஆயிடுச்சு. ஆனால் வண்டி செம்மையாக இருந்துச்சு. இந்த Ritz வந்து சூப்பராக இருந்துச்சு. நிறைய பேர் அட்வான்ஸ் ஆகிடாமல் இது கேட்டாங்க, என்ன சார் வீடியோ போட போகிறேன்னு சொன்னீங்க, ஆனால் Ritz வீடியோ போடல, வண்டியே வரலன்னு. 4 டைமே புதுசு சிங்கிள் ஓனரு வந்தாங்க, உடனே எடுத்துட்டாங்க. வீடியோ போடாமல் எனக்கு விற்குது பாருங்க. கொடுக்குற பொருள் சுத்தமாக கொடுக்கணும். கொடுத்தாதான் 5வது நாள் 14வது வண்டி விற்கிறேன். 13 வண்டி விற்றேன், 14வது வண்டி இது போகுது. அதேமாதிரி எத்தனை வண்டி விற்கிறேன்னா அத்தனை டெலிவரி வீடியோவும் வரும். வார்த்தை சொல்கிறது மட்டும் இல்லைங்க, அது ஒன்று ஒன்றா வீடியோ வந்துட்டே இருக்கும். சும்மாலாம் நம்ம சொல்ல மாட்டோம், தெளிவாக கொடுப்போம். Bismillah காசுக்கு கால் பண்ணுறாங்க, டெலிவரி எடுத்துன்னு போக போகிறாங்க. ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியில் பக்கா கண்டிஷன் வண்டி, ஒரு தெளிவாக இருந்தது. ஒரு டென்ட்டோ கிராச்சஸோ எதுவுமே இல்லை. Bismillah காசுக்கு எல்லாரும் பார்க்குறீங்க பாருங்கள். இப்போ வீடியோ போட்டிருக்கேன். அந்த லோ பட்ஜெட்டில் இண்டிகா, சாண்ட்ரோ, இன்னொரு இண்டிகா போட்டிருக்கேன். ஃபுல்லாக இடமே இப்போ காலி ஆகின்னு வந்துச்சுங்க. எல்லாமே கொடுத்துட்ட வண்டிங்களாம் வந்ததெல்லாம் அப்டேட் ஆனதெல்லாம் சோலோட் ஆயிடுச்சு. வேறு வேறு வண்டிங்க இருக்குது பாருங்கள். அது இல்லாமல் செடான் டைப்பில் ரெனால்டு ஸ்காலா, டிசரு, ரொம்ப நிஷான் சனி, டாடா ஜஸ்ட்டு, ஈகோ இதெல்லாம் இருக்குது. பார்த்துட்டாங்க. வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. டெய்லியும் அப்டேட் பண்ணோம், டெய்லியும் கொடுக்குறோம். நன்றிங்க.